தீனோர்கள் கூடுமிடம் திருமறைகள் உதிர்ந்த இடம் வானோர்கள் வாழ்த்தி நிற்கும் வல்லோனின் ஒரே இடம். தீனோர்கள் கூடுமிடம் திருமறைகள் உதிர்ந்த இடம் வானோர்கள் வாழ்த்தி நிற்கும் வல்லோனின் ஒரே இடம். காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவை, அந்த காட்சிக்கிணை உலகில் ஏதும் எதுவுமே இல்லை. காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவை, அந்த காட்சிக்கிணை உலகில் ஏதும் எதுவுமே இல்லை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு துணை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்த அகிலத்தாரின் இரட்சகன் அல்லாஹ்வின் துணை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது அருள்மறையாம் திருக்குரானிலே அன் நாஜியாத் என்ற அத்தியாயம். அன் நாஜியாத் என்ற அத்தியாயம் 30ஆம் ஜூதிலே வருகிறது. அல் நாஜியாத் என்றால் பறிப்பவர்கள். வசனங்கள் 46. இதற்கு முன்பதாக நாம் அண்ணலாரின் அமுதமொழியை ஒன்று பார்க்கலாம். நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்ளாதே. நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்ளாதே. அவ்வாறு செய்தால் இறைவனின் கொடை உனக்கு வழங்கப்படாமல் முடிந்து வைக்கப்படும். நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்து கொள்ளாதே. அவ்வாறு செய்தால் இறைவனின் கொடை உனக்கு வழங்கப்படாமல் முடிந்து வைத்து கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 1433.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நடுநிலையே நல்நிலை என்று ஓர் வசனத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இப்போது மனிதனுக்கு அவனது வாழ்நாளில் ஏற்றத்தாழ்வு மிக்க பல்வேறு நிலைகள் மாறி மாறி வருவதுண்டு. எந்த சூழ்நிலையிலும் அவன் தன் நிலை மறவாமல் நடுநிலையோடு வாழ்ந்து காட்டுவதில்தான் அவனது வெற்றி அடங்கியிருக்கிறது. வறுமை வந்தால் வாடுவதும் பதவி வந்தால் ஆடுவதும் மனித இயல்பு. ஆனால் வறுமை வந்தால் வாடுவதும் பதவி வந்தால் ஆடுவதும் மனித இயல்பு. ஆனால் அதை மாற்றி அமைத்து என்றும் ஒன்று போல் நடுநிலையாக வாழ்வதுதான் மகத்தான வாழ்வு. திருக்குரான் 31:19 கூறுகின்றது, உன் நடையில் மிக வேகமோ அதிக நிதானமோ இல்லாமல் நடுத்தரத்தை மேற்கொள். வாழ்வில் நிதானமாக நடந்தால் மிகவும் பின்தங்கி நின்று விடுவோம் என்று, சற்று வேகமாக நடந்தால் கீழே விழுந்து விடுவோம். எனவே நடுநிலையாக நடப்பதுதான் என்றைக்கும் நல்லது. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நடுத்தரமான நிலையில் நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் இறைவனுக்கு நெருக்கமாயிருங்கள், மேலும் நீங்கள் பெரும் நன்மை மூலம் சுப செய்தி பெறுவீர்கள். நூல் புகாரி. இந்த நடுநிலையை முதலில் நமது பேச்சுவார்த்தைகளில் இருந்து தொடங்க வேண்டும். நியாயத்தை பேசி அதன்படி நடப்பதுதான் நடுநிலை. நீதி நியாயம் எதையும் பேசாமல் ஒதுங்கி செல்பவர் நல்லவர் அல்ல, அவர் நடுநிலைவாதியும் அல்ல. அல்லாஹ் கூறுவதை கவனியுங்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களாகவும் உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினருக்கோ விரோதமாக இருப்பினும் அல்லாஹ்வுக்காக சாட்சி கூறுபவர்களாகவும் இருங்கள். நீங்கள் யாருக்காக சாட்சி கூறுகிறீர்களோ அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் உண்மையாக சாட்சி கூறுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் அவ்விருவரையும் காப்பதற்கு தகுதியுடையவன். எனவே நியாயம் வழங்குவதில் மன இச்சையை பின்பற்றி விடாதீர்கள். மேலும் நீங்கள் சாட்சியை மாற்றி கூறினாலும் அல்லது சாட்சியை கூறுவதை புறக்கணித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வதை எல்லாம் நன்கு அறிந்தவனாய் இருக்கின்றான். திருக்குர்ஆன் சூரத்துல் நிசா 4:135. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். எனவே எந்த நிலையிலும் நடுநிலையான சொல்லையே சொல்லுங்கள். திருக்குர்ஆன் 33/70.
ஒருவரின் பேச்சு நடுநிலையோடு இருந்துவிட்டால் அவரது பேச்சு அசிங்கமானதாகவும் ஆபாசமானதாகவும் இருக்காது. அதே சமயம் அடுத்தவர்களை காக்கா பிடிப்பதாகவும் நயவஞ்சகத்தனமும் இருக்காது. பெருமை எடுத்துக் கொள்வதாகவும் கஞ்சத்தனமாகவும் இருக்காது. கண்ணியமானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். இதுதான் நமக்கு நல்லழகு. எனவே நாம் நமது சொல், செயல், பேச்சு, உடை, நடை, பாவனை, கடமை, உரிமை, ஏவல், விலக்கல், விரதம் என அனைத்திலும் நடுநிலை வெளியிட வேண்டும். கண்ணியமானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். இதுதான் நமக்கு நல்லழகு. எனவே நமது சொல், செயல், பேச்சு, உடை, நடை, பாவனை, கடமை, உரிமை, ஏவல், விலக்கல், விரதம் என அனைத்திலும் நடுநிலை வெளிப்பட வேண்டும். நடுநிலைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பது நமது குடும்பத்தில் இருந்து தொடங்க வேண்டும். குறிப்பாக நமக்கு சொந்தமான பிள்ளைகளிடம் ஆண் பெண் வேறுபாடுகளை காட்டி ஏற்றத்தாழ்வுடன் நடந்து கொள்ளவே கூடாது. இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதெல்லாம் அவரது தக்வா என்னும் இறையச்சத்தை அடிப்படையாக வைத்துதான் முடிவு செய்யப்படுகிறது. எனவே நாம் முதலில் நமது இறையச்சத்தை முழுமையாக முறையில் நிறைவாக சரி செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சுயநலம் தேவைதான். அதற்காக அனைத்திலும் அனைவரிடத்திலும் சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடாது. அதேவேளை பொதுநலம் என்ற பெயரில் தன்னை மறந்துவிடவும் கூடாது. சுருக்கமாக சொன்னால் இந்த நடுநிலை வழி என்பது கூர்மையானவரின் வாளின் மீது நடப்பது போன்றது என்று சொன்னால் அது சற்றும் மிகையல்ல. நபிகள் நாயகம் நபி தோழர்களும் தங்களது வாழ்வில் நடுநிலையாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அவர்களது வாழ்வே பெரும் சாட்சியாகும். இதனால்தான் அவர்களின் எவரையும் நீங்கள் பின்பற்றுங்கள், நிச்சயம் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று சொல்லிச் சென்றார்கள் நமது இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இன்றைக்கு நமது நிலை எப்படி இருக்கிறது? ஒரே ஒரு விஷயத்திலாவது நாம் நடுநிலையோடு நடந்து கொள்கிறோமா என்று நடுநிலையான சிந்தனையுடன் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது புரியும் நாம் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம் என்பது. வாருங்கள், நடுநிலை போற்றுவோம், கெடுநிலை மாற்றுவோம். சகோதரர் மௌலவி SNR Shaukat Ali Misbahi அவர்கள் இதை எழுதியுள்ளார்கள். ஜஸாக் அல்லாஹர் இமாம் மிஸ்பாஹி அவர்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஒரு நபிமொழியை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் திருக்குர்ஆனுக்கு செல்லலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகின்றார்கள். ஒரு நாள் நாங்கள் எல்லோரும் இறைவனின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் அமர்ந்திருந்தோம். அப்போது எங்கள் முன் ஒருவர் வந்து நின்றார். அவருடைய ஆடைகள் மிகைத்த வெளுமையுடன் காணப்பட்டன. அவருடைய தலைமுடி மிகுந்த கருமை நிறத்துடன் காணப்பட்டது. பயணம் செய்வதற்கான அறிகுறிகள் எதுவும் அவரிடம் காணப்படவில்லை.
எங்களில் யாருக்கும் அவரை தெரியாது. அவர் நடந்து சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் அமர்ந்தார். அவரது முழங்கால்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முழங்கால்களுக்கு எதிராகவும் கைகளை கால்களின் மீதும் வைத்து அமர்ந்தார்கள். பின்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, முகம்மதே, இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகம்மது இறைவனின் தூதர் என்றும் சாட்சி கூறுவது, தொழுகையை நிறைவேற்றுவது, ஜக்காத் கொடுப்பது, ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது, உங்களால் முடிந்தால் ஹஜ்ஜி இறைவன் இல்லத்திற்கு புனித பயணம் மேற்கொள்வது செய்வது இவைகளாகும் என்றார்கள். இதற்கு அவர், நீங்கள் சரியாகவே சொன்னீர்கள் என்றார். நாங்கள் அவர் அப்படி வினவியதும் குறித்தும் அவரே உண்மைப்படுத்தியது குறித்தும் ஆச்சரியம் கொண்டோம். பின்னர் அவர், ஈமான் குறித்து எனக்கு சொல்லுங்கள் என்றார். அதுக்கு அது அல்லாஹ்வின் மீதும் அவனது வானவர்கள், அவனது வேதங்கள், அவனது தூதர்கள், இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொள்வதும் நல்லவைகளும் தீவைகளும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கும் என்று நம்புவதாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள்.
வேலையை முடிச்சாச்சு. மணி 4ஆகுது.
இதை கேட்ட அவர், நீங்கள் சரியாகவே பேசினீர்கள் என்றார்.
குப்பை இருந்த குப்பை அந்த ஓர் முட்டு இருந்துச்சு பாருங்க, எல்லாத்தையும் அள்ளி எல்லாம்
தொடர்ந்து அவர், இஹ்சான் நல்ல செயல் பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்றார். நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காத போதும் அவனை நேரில் பார்த்து தொழுவது பேரில் தொழுவதாகும்.
நான் இருந்தால நான் இதை அள்ளி கொண்டு போனேன்.
நீங்கள் அவனை பார்க்காத போதிலும் அவன் மெய்யாகவே உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான் என சொன்னார்கள்.
கிழக்க போக மேற்க போக அப்படியே போர் மாதிரி கிடப்பேன்.
பின்னர் அவர் எனக்கு அந்த
அங்கே
நேரம் நியாய தீர்ப்பு
கொட்ட போகிற வழிக்கு இங்கேயே பிடுங்கன்னு அள்ளி கொடுத்துட்டேன்.
நாள் குறித்து சொல்லுங்கள் என்றார்.
வேலை முடிச்சு.
இதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த கேள்வி கேட்கப்படுபவர் கேட்பவரை விட அதிகமாக அறிந்தவர் அல்ல என்றார்கள்.
இந்த கறி நான் எங்கள் வீட்டில் மீன் சரியா போச்சு. சாப்பிட்டேன் வந்துட்டேன். ஒரு 10 ஒரு துண்டு சோறு போட்டு காலியாக்கு வயிறு.
அல்லாஹ் அதை அறிவான் என்பது கருத்து. பின்னர் அவர், அதன் அடையாளங்கள் குறித்து எனக்கு சொல்லுங்கள் என்றார். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாவது, அடிமை பெண் தனது எஜமானியை பெற்றெடுப்பாள்.
நான் உள்ளே இருந்தால் தானே இன்னைக்கு சாப்பாடு வந்து எனக்கு தெரியும்.
அடிமை பெண் தனது எஜமானியை பெற்றெடுப்பாள்.
ஒரு லிட்டரு கோழி மட்டும், ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு பால்.
அப்போது காலணிகள் இல்லாத ஆடைகளற்ற ஆதரவற்ற கூட்டத்தினர், அப்போது காலணிகள் இல்லாத ஆடைகளற்ற ஆதரவற்ற கூட்டத்தினர் ஆடம்பரமான கட்டிடங்களை கட்டுவதில் போட்டி போட்டு கொண்டிருப்பதை பார்ப்பீர்கள்.
பாப்பா ஊருக்கு போய் அப்பா வர மாட்டேன். அப்பா மாதத்துக்கு ஒரு சுற்று தான் வருவார். எது இடையில முக்கியமாக தேவையில்லை, அதனால வாங்கி என்ன சம்பாதிச்சு என்ன சம்பாதிச்சு
பிறகு அவர் போய்விட்டார்.
வேற.
நான் அங்கேயே தாமதித்தேன். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, கேள்விகளை கேட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, கேள்விகளை கேட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என கேட்டார்கள். அல்லாஹும் அவனது தூதருமே நன்றாக அறிவார்கள் என்றேன் நான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் ஜிப்ரீல் ஆவார், அவர் ஜிப்ரீல் ஆவார். அவர் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக வந்தார் என்று கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இஸ்லாத்தின் தூண்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அபு அப்துர் ரஹ்மான் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களின் மகன் அபு அப்துர் ரஹ்மான் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகின்றார்கள். ஒருமுறை இறைவனின் தூதர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அவை அல்லாஹ்வை தவிர இறைவன் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது தூதராவார்கள் என்றும் சான்று பகர்தல், தொழுகையை நிலைநாட்டுதல், ஜக்காத்தை கொடுதல், ஹஜ்ஜு செய்தல், ரமதான் மாதம் நோன்பு நோற்றல் ஆகியவையாகும் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களின் மகன் அபு அப்துர் ரஹ்மான் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இப்போது நாம் திருமறைக்கு செல்லலாம். இன்று நாம் அருள்மறையாம் திருமுறையாம் திருக்குரானில் பார்க்க இருப்பதே சூரத்துல் அன் நாஜியாத், பறிப்பவர்கள், வசனங்கள் 46. சூரத்துல் அன் நாஜியாத் என்றால் பறிப்பவர்கள், வசனங்கள் 46. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். பாவிகளின் உயிர்களை பலமாக பறிப்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக, பாவிகளின் உயிர்களை பலமாக பறிப்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக, நல்லோரின் ஆத்மாவை எளிதாக கைப்பற்றுபவர்களான மலக்குகளின் மீது சத்தியமாக, அதிவேகமாக நீந்தி செல்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. கைப்பற்றிய நல்லோர்களின் உயிர்களை அல்லாவின் சன்னதிக்கு எடுத்துச் செல்ல போட்டி போட்டுக்கொண்டு முந்தி செல்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. கைப்பற்றிய நல்லோர்களின் உயிர்களை அல்லாவின் சன்னதிக்கு எடுத்துச் செல்ல போட்டி போட்டுக்கொண்டு முந்தி செல்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. சகல காரியங்களையும் அல்லாவின் கட்டளைப்படி நிர்வகிப்பவர்களான மலக்குகள் மீதும் சத்தியமாக. முதல் முறை குழல் ஊதப்பட்ட பின் பூமியை கடுமையாக நடுக்கக்கூடியது நடுங்கும் நாளில் அதனை அடுத்து வரக்கூடியது இரண்டாவது முறை. இரண்டாவது முறை குழல் ஊதுவது தொடரும். அந்நாளில் இதயங்கள் திடுக்கிட்டு கலக்கமுடையவையாக இருக்கும். அந்நாளில் இதயங்கள் திடுக்கிட்டு கலக்கமுடையவையாக இருக்கும். அவைகளில் அவ்விதயங்களை உடையோரின் பார்வைகள் பயத்தால் கீழ் நோக்கி தாழ்ந்தவையாக இருக்கும். நிச்சயமாக நாம் இறந்த பின்னர் உயிர்ப்பிக்கப்பட்டு முந்தைய நிலைமைக்கு திருப்பப்படுவோரா என்று அவர்கள் கேட்கின்றனர். நிச்சயமாக நாம் இறந்த பின்னர் உயிர்ப்பிக்கப்பட்டு முந்தைய நிலைமைக்கு திருப்பப்படுவோரா என்று அவர்கள் கேட்கின்றனர். நாம் முக்கிய எலும்புகளாக ஆகிவிட்ட போதிலுமா உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்று கேட்கின்றனர். நாம் முக்கிய எலும்புகளாக ஆகிவிட்ட போதிலுமா உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்று கேட்கின்றனர். அது எப்போது பெரும் நஷ்டமாக, அது அப்போது பெரும் நஷ்டமான திரும்புதலாகும் என்றும் அவர்கள் பரிகாசமாக கூறுகின்றார்கள். ஆகவே அது ஒரே ஒரு பெரும் சப்தம்தான். அப்போது அவர்கள் உயிர் பெற்றெழுந்து பூமியின் மேல் பரப்பில் இருப்பர். நபியே, மூசாவுடைய செய்தி உமக்கு வந்ததா? நபியே, மூசாவுடைய செய்தி உமக்கு வந்ததா? துவா என்னும் பரிசுத்தமான பள்ளத்தாக்கில் அவருடைய இரட்சகன் அவரை அழைத்த போது, நீர் ஃபிரௌனின்பால் செல்வீராக, நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். ஆகவே நீ பரிசுத்தமடைய ஈமான் கொள்ள உனக்கு விருப்பம் உண்டா என்று நீர் கேட்பீராக. இன்னும் உன் இரட்சகன் பக்கம் செல்லும் வழியினை நான் உனக்கு காட்டுகிறேன். அதன் பின்னர் அவனுக்கு நீ பயந்து கொள்வாய் என்று கூறுவீராக.
பின்னர் மிக பெரும் அத்தாட்சி அவனுக்கு அவர் காண்பித்தார். அப்போது அவன் மூசாவையும் அவர் கொண்டு வந்ததையும் பொய்யாக்கினான். மேலும் அவரின் இரட்சகனுக்கு மாறு செய்தான். பின்னர் அவன் பின்வாங்கி அவருக்கு எதிராக குழப்பம் செய்ய முயற்சித்தான். ஆகவே அவன் தன் கூட்டத்தாரை ஒன்று திரட்டினான். பின்னர் அழைத்தான். அப்போது நான் தான் உங்களுடைய மிக மேலான இரட்சகன் என்று அவர்களிடம் கூறினான். ஆதலால் அவனை மறுமை மற்றும் இம்மையின் தண்டனை கொண்டு அல்லாஹ் பிடித்து கொண்டான். நிச்சயமாக இதில் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறவர்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. நிச்சயமாக இதில் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறவர்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. படைப்பால் நீங்கள் மிக கடினமானவர்களா அல்லது வானமா? அதனை அவன் படைத்தான். அதன் முகட்டை அவன் உயர்த்தினான். பின்னர் அதை சமப்படுத்தினான். அவனே அதன் இரவை இருளாக்கி சூரியனை கொண்டு பிரகாசிக்கும் அதன் பகலையும் வெளியாக்கினான். மேலும் பூமி அதன் பின் அவன் அதை ஒழுங்குபடுத்தி விரித்தான். அதிலிருந்து அதன் தண்ணீரையும் அதில் அதன் மீது உள்ள பிரயாணிகளுக்கு மேய்ச்சல் பொருளையும் அவன் வெளியாக்கினான். மலைகளையும் அவற்றை அவன் பூமிக்கு முளைகளாக உறுதிப்படுத்தினான். உங்களுக்கு உங்கள் கால்நடைகளுக்கு பயனளிப்பதற்காக அவற்றை இவ்வாறு செய்தான். எனவே இரண்டாவது முறையாக குழல் ஊதப்படுவதான மாபெரும் அமளி வந்துவிட்டால் அந்நாளில் மனிதன் உலகில் தான் முயன்றவற்றை நினைத்து படுத்திக் கொள்வான். இன்னும் காண்போருக்கு நரகம் கண் எதிரில் வெளிப்படுத்தப்படும். எனவே எவர் வரம்பு மீறிவிட்டாரோ, மேலும் இவ்வுலக வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டாரோ, நிச்சயமாக நரகம் அதுவே அவர் ஒதுங்கும் இடமாகும். மேலும் எவர் தன் இரட்சகனின் சன்னதியை அவர் முன் நிற்பதை பயந்து மனோ இச்சையை விட்டுவிட்டு தன் ஆத்மாவை தடுத்து கொண்டாரோ, அவர் அப்போது நிச்சயமாக சுவனம் அதுவே அவர் ஒதுங்கும் இடமாகும். நபியே, மறுமை நாளை பற்றி அது எப்பொழுது வெளிப்பட்டு நிலைபெறும் என உம்மிடம் அவர்கள் கேட்கின்றனர். நபியே, மறுமையை பற்றி அது எப்போது வரும், வெளிப்பட்டு நிலைபெறும் என உம்மிடம் அவர்கள் கேட்கின்றனர். அதை பற்றி கூறுவதற்கு நீர் எதில் இருக்கிறீர்? அது பற்றிய பதில் உமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிவான். அதை பற்றி கூறுவதற்கு நீர் எதில் இருக்கிறீர்? அது பற்றிய பதில் உமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிவான். அதன் முடிவு பற்றிய அறிவு உமது இரட்சகனிடமே இருக்கிறது. அதன் முடிவு பற்றிய அறிவு உமது இரட்சகனிடமே இருக்கிறது. நிச்சயமாக நீர் அதை பயப்படக்கூடியவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்தான். நிச்சயமாக நீர் அதை பயப்படக்கூடியவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்தான்.
அதனை அவர்கள் கண்ணால் காணும் நாளில் மாலையிலோ அல்லது அதன் முற்பகலிலோ ஒரு சொற்ப நேரமே தவிர தங்கியிருக்காதது போன்று அவர்களுக்கு தோன்றும். அதனை அவர்கள் கண்ணால் காணும் நாளில் மாலையிலோ அல்லது அதன் முற்பகலிலோ ஒரு சொற்பமே தவிர தங்கியிருக்காதது போன்று அவர்களுக்கு தோன்றும். சதக்கல்லாஹுல் ஆதீம். சதக்கல்லாஹுல் ஆதீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்-நாஜியாத் அத்தியாயத்தில் 46 வசனங்கள் கொண்டதை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை தினம் அல் முத்தஸீர், அல் முத்தஸீர் போர்த்தி கொண்டிருப்பவர், வசனங்கள் 56. அல் முத்தஸீர் போர்த்தி கொண்டிருப்பவர், வசனங்கள் 56. போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, நீ எழுந்திருப்பீராக, பிறகு அல்லாவின் தண்டனையிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்ற அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது MS தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.